தெரு நாய்களை ஒரே இடத்தில் அடைத்து வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வெளியிட்டுள்ள உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடி 100க்கும் மேற்பட்ட விலங்கு நல ஆர்வலர்கள் ஆர்ப்பாட்டம்.
குரலற்றவர்களின் குரலாக அறிவியல் பூர்வமாக யோசி, மனிதாபிமானம் வாயில்லா ஜீவன்கள் மீதும் காட்டுவது முடிவிற்கு வழிவகுத்து விட மாட்டோம்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் சார்பில் 2 நீதிபதிகள் தானாக முன்வந்து இந்தியா முழுவதும் தெருநாய்கள் கட்டுப்படுத்தும் வகையில் தெருநாய்களை அந்தந்த மாநில அரசுகள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அடைத்து வைத்து பாதுகாக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து தமிழகத்தின் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் தமிழக அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவை பிறப்பித்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு தெருநாய்களை அடைத்து வைப்பது என்பது நடைமுறைக்கு மாறானது, நெறிமுறை அற்றது, நிபந்தனை அற்றது, இரக்கமற்றது. எனவே இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என விலங்கு நல ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தெருநாய்கள் தொல்லையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க தமிழக அரசு மற்றும் சுகாதாரத்துறை முறையாக தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் நாய்களுக்கு உரிய தடுப்பூசி ஆகியவற்றை செலுத்தினால் தெருநாய்கள் பொதுமக்களுக்கு எந்தவித தொந்தரவும் அளிக்காது. எனவே பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தெருநாய்களை பாதுகாக்க அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு மாறாக விலங்குகளை ஒரு இடத்தில் அடைத்து வைப்பது என்பது இயற்கைக்கு மாறானதாகும். மேலும் CSVR திட்டத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும். இதன் மூலம் நாய்களை பிடித்து அவைகளை கருத்தடை செய்து மற்றும் தடுப்பூசி அளித்து பின்னர் அந்த பகுதியில் விட வேண்டும். ஆனால் இதை அரசுகள் செய்யவில்லை. எனவே உச்ச நீதிமன்றம் மாநில அரசுகள் இது குறித்து உடனடியாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விலங்கு நல ஆர்வலர்கள் தங்கள் அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் தூத்துக்குடி அனிமல் சேவர்ஸ் டீம்லேருந்து வந்திருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக ஒரு டைரக்ஷன் விட்டுருந்தாங்க. தெருநாய்களை மொத்தமும் தெருவில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ஒரே இடத்துல அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மக்கள் மேலே அக்கறை இருக்கிறனால அவங்க சொல்லியிருக்காங்க. அதை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதனால எந்த சாத்தியமும் இல்லை. அது வந்து ஒரு அன்எத்திக்கல், அன்கான்ஸ்டியூஷனல், ஒரு ரைட் டு ஃப்ரீடம் இருக்கிற ஒரு அனிமல்ஸை ஒரே இடத்துல ஜெயில் பண்ணி வைக்கிறது ரொம்ப தப்பு. அதாவது கடிக்கிற நாயை கொண்டு போய் அவங்க அடைச்சி வைக்கிறான், அதுக்கு உணவு தனியாக கொடுக்கறது தப்பு இல்லை கிடையாது. ஆனால் எல்லா நாய்களையும் மொத்தமாக கொண்டு அடைக்கிறது ஒரு இடத்துல அடைக்கிறது பெரிய ஆபத்து உண்டாக்கும். அது பின்னாடி எலிகள், நாய்கள் இல்லைன்னா அடுத்து எலிகள் வரும், அடுத்து வந்து பூனைகள் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அதுல வரும். ரேபிஸ்ங்கிறது நாய்களை மட்டும் பரவல, எல்லா விலங்குகளுக்கும் பரவும். அதனால இந்த நாய்கள் வந்து 4000 பல வருஷங்களுக்கு முன்னாடியே மனுஷன் பழக்கப்படுத்தி நகரங்களுக்கு கொண்டு வந்தது தான் நாய்கள். நம்ம கொண்டு வந்த நாய்களை நம்மளே திருப்பி விரட்டுறது சரியானதா தெரியல. ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காங்க, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோய் அதாவது என்ன காரணம் கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை வந்து குணப்படுத்துறது தான் ஒரு சரியான வழியா இருக்கும் தெரியல. அதை மொத்தத்துல நம்ம சமூகத்திலிருந்து விளக்குறது ஒரு பேராபத்தை உருவாக்கும். இது ஒரு சாத்தியமும் இல்லை. ஒரு ஏபி நம்ம ஒரு முறையான சாத்தியம்னா நெதர்லாண்ட்ஸ் போன்ற பல நாடுகள்ல என்ன சாத்தியப்படுத்திருக்காங்க அப்படின்னா, இதை வந்து கருத்தடை மூலமாகவும் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் மூலமாக மட்டும்தான் அதை கட்டுப்படுத்த முடியும். அதை சீரியஸா இறங்கி பண்ணாம விட்டாங்க. ஏற்கனவே பார்லிமெண்ட் கிளியர் பண்ண அந்த பாலிசியை வச்சு முறையா அந்த ஸ்டெரிலைசேஷன் ப்ரோக்ராம், அதாவது capture, sterilise, vaccinate and release, இதை ப்ராப்பரா பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா தெருநாய்களோட தொல்லை குறையும். நாங்களும் தெருநாய்களோட தொல்லை குறையும் தான் நினைக்கிறோம். நீங்க டாக் லவர்ஸ் நினைக்கிறவங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, குடும்பம் இல்லாம டேரக்டா ஒத்தையும் அலையில தனியால் நினைச்சிருக்கீங்க. எங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு. நாங்களும் குழந்தைகளை தெருவில் விட தான் செய்யறோம். ஆனா நாங்க பாதுகாப்பாகவும் நாங்க அவங்கள வச்சுக்கிறோம். நீங்களும் மக்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணும், ரேபிஸை பத்தி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி இதை முறையா எல்லாரும் சேர்ந்து ஒரு இணைந்த கைகளாக தான் சரி பண்ண முடியுமே தவிர இந்த தீர்ப்பை வந்து தயவு செய்து எங்களுக்காக மாற்றி அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கார்த்திக் பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.